கண்ணுக்குட்டி எப்படி திருப்பிறீங்க?
அதுவும் அது திரும்ப மாட்டேங்குது.
பக்கத்தில் வாங்க. சரி, இந்த காலை சரி.
அது என்ன ஃபைல்மா?
அது சான்றிதழ்பா,
ஆ
சான்றிதழ்பா.
சரி, அவங்க ஒரு நிலைக்கு வரட்டும், அப்புறம் எடுத்துக்கோ.
ஒரு
மாடு, ஒரு 3 லட்ச ரூபா பணம் எனக்கு ப்ரைஸ் பெற்று தந்திருக்கு. எனக்கு தங்க காசு எல்லாம் பெற்று கொடுத்துருக்கு. எனக்கு வந்து இந்த பொருள்களோட அது வந்து சிறப்பாக விளையாண்டதான் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு புகழாக எனக்கு நல்லா தெரியுது. எனக்கு வந்து இந்த ஜல்லிக்கட்டு காளைகள், தமிழர்களின் பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு இன்னும் வளர்வதற்கு எனக்கு இன்னும் உறுதுணையாக தமிழக அரசும் மற்றும் அனைவரும் பொதுமக்களும் ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கள் மாடு வாங்கியிருக்கு. இருந்து பேசுகிறேன். எங்களோட காளை தான் வந்து ஜல்லிக்கட்டில் முதல் பரிசு வாங்கியிருக்கு, சிறந்த காளையாக அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில். அதுக்கு என்ன பரிசாக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தாங்கன்னா டிராக்டரும் ஒரு கறவை மாடு அதோட கன்றுக்குட்டியும் கொடுத்துருக்காங்க. இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிராக்டர் வச்சு நாங்கள் உழவு செய்கிறதும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கறவை மாடு வச்சும் எங்களுக்கு பால் கறந்து நாங்களே விதை வச்சுக்கலாம், இல்லை நாங்கள் விற்கிறதுன்னு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
பொதுவாக வந்து.